என் பெயர் ஆர்னவ். என்னிடம் ஒவ்வொரு முறையும் அனாதை ஆசிரமத்தில் ஒரு புதிய குழந்தை கொண்டு வரப்படும் போது ஆசிரமத்தில் அது அழுது கொண்டே இருக்கும். ஆனால் சில நாட்களுக்கு பிறகு திடீரென அமைதியாகிவிடும். நான் அந்த அனாதை ஆசிரமத்தின் மருத்துவராக இருந்தேன். அங்கு ஏதோ தவறு நடந்து கொண்டிருக்கிறது என்று அடிக்கடி எனக்கு உணர்வு ஏற்பட்டது. பெரும்பாலானோர் பெண் குழந்தைகளை தத்தெடுக்க வருவார்கள். ஆனால் ஆண் குழந்தைகளை யாரும் தத்தெடுப்பதில்லை. ஒரு நாள் 7 வயது சிறுமி திடீரென இறந்துவிட்டாள். நான் அவளது முழு மருத்துவ பரிசோதனை செய்ய முயன்றபோது பொறுப்பாளர் என்னை தடுத்து விட்டார். ஆனால் அவளது கழுத்தை நான் பார்த்ததும் என் கால்களுக்கு அடியில் தரை நழுவியது போல இருந்தது. ஒவ்வொரு நாளும் போல அன்றும் நான் நேரத்திற்கு அனாதை ஆசிரமத்திற்கு வந்துவிட்டேன். மருத்துவர் பட்டம் பெற்றிருந்தாலும் எனக்கு எங்கும் நல்ல வேலை கிடைக்கவில்லை. அதனால் நான் இந்த அனாதை ஆசிரமத்தில் வேலை செய்து கொண்டிருந்தேன். நான் அமர்ந்து வேலையை தொடங்கிய போது வெளியே சத்தம் கேட்டது. நான் நினைத்தேன், ஏதோ புதிய குழந்தை வந்திருக்கலாம், அல்லது யாராவது தத்தெடுக்கப்படுகிறார்களோ என்று எண்ணினேன். உடனே நான் எழுந்து வெளியே சென்றேன். ஆனால் அங்கு நான் கண்ட காட்சி என் இதயத்தை உடைத்துவிட்டது. ஒரு வார்டன் ஒரு அப்பாவி குழந்தையை மோசமாக அடித்துக் கொண்டிருந்தாள். அவள் ஏன் அப்படி செய்கிறாள் என்று எனக்கு புரியவில்லை. மற்ற ஊழியர்கள் கை கட்டி நின்று மௌனமாக இருந்தனர். எல்லாம் சாதாரணமாக இருப்பது போல் தோன்றியது. நான் உடனே முன்னேறி அந்த வார்டனின் கையை பிடித்து கோபத்துடன் கேட்டேன், குழந்தைகளிடம் இப்படி நடந்து கொள்வதா? நீங்கள் இவ்வாறு எந்த குழந்தைகளையும் துன்புறுத்த முடியாது. தயவு செய்து விலகி நில்லுங்கள் என்று நான் கடுமையாக சொன்னேன். ஆனால் அவள் என் வார்த்தைகளை பொருட்படுத்தாமல் என்னை உற்று பார்த்தாள். பிறகு கூறினாள், டாக்டர், உங்கள் வேலை இங்கு சிகிச்சை செய்வது மட்டுமே. குழந்தைகளை எப்படி வளர்க்க வேண்டும் என்பதை நீங்கள் எங்களுக்கு சொல்ல தேவையில்லை என்று கூறினாள். அவள் இன்னும் கடுமையான குரலில் பேசினாள். ஒரு வார்டனின் பொறுப்பு குழந்தைகளுக்கு ஒழுக்கம் கற்பிப்பதுதான். நீங்கள் உங்கள் வேலையை கவனியுங்கள், எங்களுக்கு எங்கள் வேலையை செய்ய விடுங்கள் என்று சொல்லி என் கையிலிருந்து பெல்ட்டை புடுங்க முயன்றாள். ஆனால் நான் அவளை உற்று பார்த்து எச்சரிக்கை, நான் இங்கு இருக்கும்போது எந்த குழந்தையையும் தொட்டால் இந்த விஷயத்தை உரிமையாளருக்கு நிச்சயம் தெரிவிப்பேன். இன்று நான் உங்களை புகார் செய்யாவிட்டால் என் பெயர் ஆர்னவ் இல்லை என்று கூறினேன். அவள் கோபத்தில் கொழுந்தெறிந்தாள். சரி, இப்போதே முடிவு செய்துவிட வேண்டும். இங்கு நான் வேலை செய்கிறேனா அல்லது நீங்களா? உங்களால் குழந்தைகள் கெட்டுப் போகிறார்கள். இப்போது எல்லோரும் பேசத் தொடங்கிவிட்டார்கள். இந்த குழந்தைகள் எங்கள் தலையில் ஏறி ஆள்வதற்கு நீங்களே ஊக்குவிக்கிறீர்கள் என்று சொல்லி அவள் கோபத்துடன் தன் அறையை நோக்கி நடந்தாள். நான் உடனே அந்த குழந்தையை நோக்கி சென்றேன்.
அவன் தரையில் உட்கார்ந்து கொண்டு பலமாக அழுது கொண்டிருந்தான். அவன் உடலில் நீலம் படர்ந்த காயங்கள் இருந்தன. உதடு வெடித்திருந்தது. அவன் கொடூரமான செயலுக்கு இரையாகி இருப்பது போல் தோன்றியது. நான் அவனை தூக்கி எடுத்து என் அறைக்கு கொண்டு சென்றேன். அங்கேயே விரைவாக அவனுக்கு சிகிச்சை அளித்தேன். அவன் தொடர்ந்து விம்மியபடி இருந்தான். வலி அவன் கண்களில் தெளிவாக தெரிந்தது. நான் அவன் தோளில் கை வைத்து அன்பாக சொன்னேன், மகனே, நீ இப்படி மனச்சோர்வு அடையாதே. நீ அழுது கொண்டே இருந்தால் உனக்கே துன்பம் தருவாய் என்றேன். சிறிது நேரத்தில் மனோஜ் வருவார். அவர்தான் இந்த ஆசிரமத்தின் உரிமையாளர். நீங்கள் அவரிடம் இந்த வார்டன் குழந்தைகளை எப்படி அடிக்கிறாள் என்று புகார் செய்ய வேண்டும் என்றேன். ஆனால் அவன் நடுங்கிக் கொண்டே, நான் ஏதாவது சொன்னால் இவர்கள் என்னை கொன்று விடுவார்கள் டாக்டர், தயவு செய்து என்னை காப்பாற்றுங்கள் என்றான். அவனுடைய வார்த்தைகள் என்னை அதிர்ச்சியடைய செய்தன. உன்னுடைய வார்த்தைகளின் அர்த்தம் என்ன? உன்னை யார் கொல்ல மிரட்டுகிறார்கள்? உன்னிடம் என்ன ரகசியம் இருக்கிறது என்று கேட்டேன். அவன் பயந்து, இல்லை, ரகசியம் எதுவும் இல்லை. தயவு செய்து எங்கள் விஷயங்களில் தலையிடாதீர்கள். யாராவது என்னை அடித்தாலும் நீங்கள் இடையில் வர வேண்டாம். என்னால் உங்கள் உயிருக்கு ஆபத்து வருவதை நான் விரும்பவில்லை என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டான். நான் உள்ளுக்குள்ளே அதிர்ந்து போனேன். என் மனம் குழப்பத்தால் நிரம்பியது. இறுதியாக என்ன விஷயம்? இந்த குழந்தை எதை மறைக்கிறான்? சிறிது நேரம் அதே இடத்தில் நின்று யோசித்துக் கொண்டிருந்தேன். பிறகு தன்னைத்தானே வேலையில் முனைத்தேன். சிறிது நேரத்திற்கு பிறகு கதவில் மெல்லிய தட்டல் ஒலி கேட்டது. உள்ளே வர அனுமதி கொடுத்தேன். ஒரு ஊழியர் உள்ளே வந்து, மனோஜ் சார் உங்களை அழைக்கிறார் என்றான். நான் கொஞ்சம் பதற்றத்துடன் எல்லாம் சரிதானே என்று கேட்டேன். அவன் தலையாட்டி, இப்போது நடந்த சம்பவத்தை பற்றி பேச வேண்டும். 10 நிமிடத்திற்குள் நீங்கள் மனோஜ் சார் அறைக்கு வர வேண்டும். இல்லையென்றால் உங்களுக்கு எதிர் நடவடிக்கை எடுக்கப்படலாம் என்று சொல்லிவிட்டு சென்றான். நான் திகைத்து குழம்பி அங்கேயே நின்றேன். என்ன நடக்கிறது? இதெல்லாம் ஏன் திடீரென நடக்கிறது? நான் ஒரு குழந்தையை காப்பாற்றினேன், அவனுக்கு உதவினேன். பிறகு ஏன் என்னுடன் இப்படி நடந்து கொள்கிறார்கள்? நான் ஏதோ குற்றம் செய்தது போல். இதன் நேரடி அர்த்தம் என்னவென்றால் என்னை சக்தி வாய்ந்த முறையில் அழைத்திருக்கிறார்கள். நான் என் இடத்தில் அமர்ந்து இதைத்தான் யோசித்துக் கொண்டிருந்தேன். பிறகு தன்னை சமாளித்துக் கொண்டு மனோஜ் சார் அறையை நோக்கி நடந்தேன். என் மனதில் உறுதியாகிவிட்டது, அவர்கள் என்னிடம் ஏதாவது தவறாக பேசினால் இந்த நிறுவனத்தின் ஊழியர்களும் வார்டனும் செய்து கொண்டிருக்கும் அனைத்தையும் வெளிப்படுத்தி விடுவேன். ஆனால் நான் எனக்காக எவ்வளவு பெரிய பிரச்சனையை உருவாக்கப் போகிறேன் என்பது எனக்கு தெரியாது. நான் நடந்து மனோஜ் அவர்களின் அறை கதவை அடைந்தேன். கதவு தட்டியதும் உடனே உள்ளே அழைக்கப்பட்டேன். எனக்கு முன்பே அங்கு வார்டனும் நிர்வாகத்தின் 2 பேருமே இருந்தனர். நான் உள்ளே நுழைந்ததும் மனோஜ் என்னை பார்த்தவுடன் கேட்டார், உங்களை இங்கே எந்த வேலைக்காக வைத்திருக்கிறோம்? வழக்கத்திற்கு மாறாக எந்த வணக்கம் அல்லது எப்படி இருக்கிறீர்கள் என்று கூட கேட்கவில்லை.
அவர் நேரடியாக என் மேல் கோபத்தை கக்கினார். நான் அமைதியாக சொன்னேன், நிச்சயமாக சார், என்னை இங்கு சிகிச்சைக்காக வைத்திருக்கிறீர்கள். ஆனால் நான் என் வாக்கியத்தை முடிக்கும் முன்பே அவர் கையை உயர்த்தி என்னை அடக்கிவிட்டு, நீங்கள் சிகிச்சைக்காக இருந்தால் மற்றவர்களின் வேலையில் தலையிடுவது ஏன்? நீங்கள் வார்டனா அல்லது நிர்வாக ஊழியரா? குழந்தைகளின் விஷயங்களில் தலையிட உங்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது? அந்த பெண் குழந்தையை அடித்துக் கொண்டிருந்தால் நீங்கள் ஏன் தலையிட வேண்டும்? அந்த குழந்தை என்ன செய்திருக்கிறது தெரியுமா என்று கேட்டார். அவர் மேலும் பேசுவதற்கு முன்பே நான் பொறுமையாக கூறினேன், மனோஜ் சார், உங்களுக்கு என்ன நடந்துவிட்டது? நீங்கள் இந்த நிறுவனத்தின் மூத்த அதிகாரி. உங்களுடைய பொறுப்பு அப்பாவி குழந்தைகளை பாதுகாப்பது. இது ஏதோ அரசு பள்ளியோ அலுவலகமோ இல்லை. ஒரு சிறிய குழந்தையை விலங்கு போல அடிக்க அனுமதிக்க முடியாது. அந்த பெண்ணுக்கு யார் இந்த உரிமையை கொடுத்தார்கள்? ஒரு அப்பாவி குழந்தையை அடிக்க? இந்த விஷயம் அரசுக்கு தெரிந்தால் இந்த நிறுவனம் மூடப்படும். இங்கிருந்து உங்களுக்கு கிடைக்கும் நிதி உதவிகளும் நிறுத்தப்படும். ஐயா, நான் சொல்வதை புரிந்து கொள்கிறீர்களா என்றேன். நான் மேலும் பேசுவதற்கு முன்பே அவர் குறுக்கிட்டு, இப்போது நீங்கள் என்ன விரும்புகிறீர்கள்? உங்களுடைய ராஜினாமாவை தயாரிக்க சொல்லட்டுமா? உங்களை இங்கிருந்து நீக்கிவிடட்டுமா? இங்கு வேலை செய்ய விரும்பினால் உங்கள் வேலை வரம்புக்குள் மட்டுமே இருங்கள். ஒவ்வொருவரும் தங்களுடைய கடமைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பெண்ணை பொறுத்தவரை நானே அவளுக்கு உத்தரவிட்டேன். எந்த குழந்தை சேட்டை செய்தாலும் அல்லது திருடினாலும் அதற்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்று. அந்த குழந்தை திருட முயற்சித்தது. இன்று நாம் அவர்களை தடுக்காவிட்டால் நாளை இவர்களே பெரிய குற்றங்களை செய்வார்கள். என் நிறுவனத்திலிருந்து ஒரு பயனற்ற கெட்ட குழந்தையும் வெளியேறக்கூடாது என்று நான் விரும்புகிறேன் என்றார். அவரது வார்த்தைகளை கேட்டு நான் வருத்தத்துடன் தலையாட்டி, நிச்சயமாக ஐயா, அவன் திருடியிருந்தால் நீங்கள் அவனை அன்பாக புரிந்து கொள்ளச் சொல்லலாமே என்றேன். நான் என் வாக்கியத்தை முடிக்கவில்லை. அவர் மீண்டும் குறுக்கிட்டு, நான் உங்களுடன் வாதாட விரும்பவில்லை. நான் உங்களுக்கு இதை புரிய வைக்க முயற்சிக்கிறேன். இந்த அனாதை குழந்தைகளின் விஷயங்களில் தலையிடாதீர்கள். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை மட்டுமே செய்யுங்கள். அதை செய்ய முடியாவிட்டால் நீங்கள் இங்கிருந்து செல்லலாம் என்று கூறிவிட்டு கதவை நோக்கி சைகை செய்தார். நான் அந்த பெண்ணை கடுமையாக பார்த்துவிட்டு மௌனமாக எனது அறையை நோக்கி நடந்தேன். என் மனமும் மூளையும் செயலிழந்து விட்டது. மனோஜ் சார் மிகவும் நல்ல மனிதர். அவருடைய இதயம் மிகவும் மென்மையானது. பிறகு ஏன் அவர் இன்று என்னை இப்படி திட்டினார்? இது எனக்கு புரியவில்லை. நீண்ட நேரம் அங்கேயே உட்கார்ந்து இதை பற்றி யோசித்துக் கொண்டிருந்தேன். களைப்புற்று வீட்டுக்கு திரும்ப முடிவு செய்தேன். ஏனென்றால் இங்கு இருப்பது என் மன ஆரோக்கியத்தை கெடுத்துக் கொண்டிருந்தது.
வழி நெடுகிலும் என் மனதில் ஒரு கேள்வி, ஏன் அந்த வார்டன் அந்த குழந்தையை அடித்தாள்? எனக்கு தெரிந்த வரையில் அந்த அனாதை ஆசிரமத்தின் குழந்தைகள் திருட்டு செய்வதில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு வெளியே செல்ல அனுமதி இல்லை. அப்படி இருக்க திருடுவதற்கு அர்த்தமே இல்லை. ஏதோ ஒரு பெரிய தவறு நடந்து கொண்டிருந்தது. ஆனால் எனக்கு அதன் ஆழம் புரியவில்லை. நான் இந்த அனாதை ஆசிரமத்தில் சில நாட்களே பணிபுரிந்தேன். அதனால் இங்குள்ள முறைமைகளை என்னால் நன்றாக புரிந்து கொள்ள முடியவில்லை. குறுகிய பயணத்திற்கு பிறகு வீடு வந்து சேர்ந்தேன். வழக்கம் போல் என் மனைவி சமையலறையில் உணவு தயாரித்துக் கொண்டிருந்தார். என் அம்மா கட்டிலில் அமர்ந்து என் மகளுடன் பேசிக் கொண்டிருந்தார். என்னை பார்த்ததும் என் மனைவியும் வெளியே வந்தார். ஆச்சரியத்துடன், நீங்கள் இன்று இவ்வளவு சீக்கிரம் வந்துவிட்டீர்கள் என்று கேட்டுக்கொண்டே வந்த என் மனைவி தண்ணீர் கொண்டு வர ஓடினாள். என் அம்மாவும் கவலையுடன் கேட்டார்கள், மகனே, எல்லாம் சரிதானே? ஏதாவது கவலைப்பட தேவையில்லையே? நான் மெதுவாக தலையாட்டி ஆம் என்றேன். அறையில் ஓய்வெடுக்கலாம் என்று நினைத்து கொண்டிருந்த போது என் மொபைல் அலறியது. திரையில் மனோஜ் பெயர் மின்னியது. ஒரு கணம் தயங்கினேன். பிறகு தன்னை சமாளித்துக் கொண்டு கால் அட்டன் செய்தேன். அவர் கேட்ட செய்தி என் இதயத்தையும் மனதையும் உரைக்க வைத்தது. திகிலுடன் நான் அனாதை ஆசிரமத்தை நோக்கி ஓடினேன். இது நடக்குமென்று நான் ஒருபோதும் எதிர்பார்க்கவில்லை. தெரிந்திருந்தால் நான் அவ்வளவு சீக்கிரம் வீட்டுக்கு திரும்பியிருக்க மாட்டேன். 15 நிமிட பயணத்தை 8 நிமிடத்தில் கடந்தேன். உள்ளே நுழைந்ததும் நான் கண்ட காட்சி என் ஆத்மாவை நடுங்க வைத்தது. அதே சிறுவன், அந்த வார்டன் கொடூரமாக அடித்த சிறுவன், அவன் மாடியிலிருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்டான். எல்லோரும் அவனை சுற்றி நின்று கொண்டிருந்தார்கள். நான் ஓடிச் சென்று அவனை தூக்கி மடியில் வைத்துக் கொண்டு முகத்தில் தட்டி கொடுத்தேன். ஆனால் மிகவும் தாமதமாகிவிட்டது. அவன் ஏற்கனவே உயிர் துறந்து விட்டான். நான் அதிர்ச்சியில் ஆழ்ந்தேன். 2 மாடி உயரத்திலிருந்து குதித்தாலும் இப்படி உடனடியாக இறந்து விடுவது எனக்கு புரியவில்லை. கைகால் முறிந்திருக்கலாம், தலையில் காயம் ஏற்பட்டிருக்கலாம், முதுகெலும்பு உடைந்திருக்கலாம். ஆனால் இப்படி உடனேயே இறந்து விடுவது ஏதோ சந்தேகத்திற்கிடமான விஷயமாக இருந்தது. உடனே மருத்துவ பரிசோதனை செய்ய முடிவு செய்தேன். அவன் விழுந்ததால் இறந்தானா அல்லது வேறு காரணமா என்று தெரிந்து கொள்ள விரும்பினேன். அவனை என் அறைக்கு எடுத்துச் செல்ல போனதும் மனோஜ் வெளியே வந்து கேட்டார், அவனை எங்கே கூட்டிக் கொண்டு போகிறாய்? இப்போது இவனை மரணச் சான்றிதழுக்காக அனுப்ப வேண்டும், குளிப்பாட்டி அடக்கம் செய்ய ஏற்பாடு செய்யுங்கள் என்றார். நான் உடனே பதிலளித்தேன், இல்லை சார், இவன் விழுந்ததால் இறக்கவில்லை, வேறு ஏதோ இருக்கிறது. 2 மாடியிலிருந்து விழுந்தவன் நேரடியாக இறந்து விடுவானா? எலும்புகள் முறியலாம், ஆனால் உயிர் போய்விடாது. சார், என் வார்த்தைகளை நம்புங்கள், இதில் ஏதோ சதி இருக்கிறது என்றேன். ஆனால் அவர் மறுத்துவிட்டார். நீங்கள் உங்கள் வேலையை கவனியுங்கள். நீங்கள் ஏன் அவ்வளவு சீக்கிரம் இங்கிருந்து வெளியேறினீர்கள்?
நீங்கள் இருந்திருந்தால் இந்த பாக்கியமில்லாத குழந்தைக்கு சிகிச்சை அளித்திருக்கலாம் என்று என் மேல் கோபமாக பேசிவிட்டு குழந்தையை நிறுவனத்திடம் ஒப்படைத்து விட்டார். உடனடியாக மரணச் சான்றிதழுக்கு அனுப்ப வேண்டும் என்று கண்டிப்பாக உத்தரவு கொடுத்தார். எனக்கு எல்லாமே மிகவும் விசித்திரமாக தோன்றியது. மனோஜ் சார் இந்த அவசர நடவடிக்கை எடுப்பதை நான் முதன்முறையாக பார்த்தேன். என் பார்வை ஒரு மூலையில் நின்ற அந்த வார்டன் மீது பட்டது. அவளுடைய முகம் வெளுத்து போயிருந்தது. கண்களில் கண்ணீர். திடீரென எனக்கு பட்டது, இந்த பெண்ணுக்கு ஏதோ பெரிய துயரம் நடந்திருக்கிறது. அவள்தான் அந்த குழந்தையை அடித்தாளா? ஆனால் ஏன் ஒரு திருட்டுக்காக ஒரு குழந்தையை இவ்வளவு கொடூரமாக அடிப்பாரா? அதுவும் ஒரு அனாதை குழந்தையை. நான் தலையை அசைத்துவிட்டு மௌனமாக என் அறைக்கு சென்று உட்கார்ந்தேன். என் மனமும் மூளையும் சிந்திக்கும் நிலையில் இல்லை. ஏதோ ஒரு பெரிய ரகசியம் இங்கே நடந்து கொண்டிருந்தது. என்னிடம் ஏதோ மறைக்கப்பட்டு வந்தது. சுற்றிலும் ஒரு விசித்திரமான பயம் நிறைந்திருந்தது. எனக்கு நிச்சயமாக தெரியும், இது தற்கொலை அல்ல, கொலைதான். அடுத்த சில நிமிடங்களில் வெளியே கூச்சல் கிளம்பியது. அந்த குழந்தையின் மரண செய்தி பரவிவிட்டது போல. நான் உடனே வெளியே வந்தேன். எல்லா குழந்தைகளும் அந்த இறந்த குழந்தையை சுற்றி அமர்ந்து அழுது கொண்டிருந்தனர். அவன் எல்லோருக்கும் பிடித்தவனாக இருந்திருக்கிறான். ஒவ்வொரு குழந்தையின் கண்களிலும் கண்ணீர். விரைவில் இறுதி சடங்குக்கான ஏற்பாடுகள் தொடங்கின. மனோஜ் சார் எனக்கு அதில் கலந்து கொள்ள அனுமதி மறுத்துவிட்டார். நான் போக விரும்பியிருந்தேன். அவர் சொன்னார், விஷயம் மிகவும் சிக்கலானது. நீங்கள் இங்கேயே இருங்கள். கடவுள் அனுப்பினால் வேறு எந்த குழந்தையையும் இப்படி செய்தால் நீங்கள் தான் சமாளிக்க வேண்டும். அவர் சொன்னது சரியாகவே இருந்தது. விஷயம் உண்மையில் தீவிரமானது. அதனால் நான் அங்கேயே தங்கிவிட்டேன். நாட்கள் மெதுவாக கடந்தன. அந்த குழந்தையின் மரணத்திற்கு ஒரு வாரம் கடந்துவிட்டது. ஆனால் அதன் பிறகு எதுவும் அசாதாரணமாக நடக்கவில்லை. இன்று ஒரு சாதாரண நாள். நான் என் அறையில் அமர்ந்து சில முக்கியமான ஃபைல்களை பார்த்து கொண்டிருந்தேன். அப்போது கதவில் தட்டும் ஓசை கேட்டது. அனுமதி கொடுத்ததும் 7 வயது சிறுமி ஒருத்தி உள்ளே வந்தாள். என் அருகில் நின்றாள். நான் எதுவும் சொல்வதற்கு முன்பே அவள் என் கையை பிடித்து, டாக்டர் சார், எனக்கு உதவுங்கள். நான் தத்தெடுக்கப்பட விரும்பவில்லை. நான் இங்கேயே இருக்க விரும்புகிறேன். ஆரியன் அண்ணன் சொன்னார், தத்தெடுக்கப்படும் குழந்தைகள் பாதுகாப்பாக இருப்பதில்லை என்று. நீங்கள் எல்லோருக்கும் உதவுகிறீர்களா? அன்று நீங்கள் ஆரியனை அந்த வார்டனிடமிருந்து காப்பாற்றினீர்கள். தயவு செய்து எனக்கும் உதவுங்கள் என்றாள். அதை கேட்டு நான் திகைத்து போய் கேட்டேன், யார் அந்த ஆரியன்? அவள் பதிலளித்தாள், அதே சமீபத்தில் இறந்துவிட்ட அண்ணன், தற்கொலை செய்து கொண்டவன். நான் அதிர்ச்சியடைந்தேன். என்ன அர்த்தம்? அவள் தொடர்ந்தாள், ஆரியன் அண்ணன் ஒருமுறை மனோஜ் சார் மற்றும் அவரது நண்பர்களின் பேச்சை ஒளிந்து கேட்டுவிட்டார். அன்றுதான் வார்டன் அவரை அடித்தாள். அவர் எங்களிடம் சொன்னார், எந்த பெண்ணும் தத்தெடுக்கப்பட கூடாது. யாராவது வந்தால் சத்தம் போடுங்கள், அழத் தொடங்குங்கள், ஆனால் போகாதீர்கள் என்று. அவர் சொன்னார், நான் எல்லோருக்கும் உதவுவேன் என்று.
ஆனால் திடீரென அவர் தற்கொலை செய்து கொண்டார். அவரிடம் ஏதோ ரகசியம் இருந்திருக்க வேண்டும். அது அவரை கொன்றுவிட்டது என்றால். ஒரு வாரமாக எல்லாம் அமைதியாக இருந்தது. எந்த குழந்தையும் தத்தெடுக்கப்படவில்லை. ஆனால் சார், இந்த முறை என்னை அனுப்புவார்கள். நான் போக விரும்பவில்லை. நான் இங்கேயே இருப்பேன். ஆர்யன் அண்ணன் வார்த்தைகள் இன்னும் என்னை பயமுறுத்துகின்றன. நான் இங்கு பழைய உணவுதான் சாப்பிடுகிறேன். ஆனால் தத்தெடுக்கப்பட மாட்டேன். தயவு செய்து எனக்கு உதவுங்கள் என்று அந்த சிறுமி கூறினாள். நான் எதுவும் சொல்வதற்கு முன்பே கதவு திறந்தது. வார்டன் உள்ளே வந்தாள். அவள் சொன்னாள், உன்னை அழைத்து செல்பவர்கள் வந்துவிட்டார்கள். ஆனால் அந்த சிறுமி துடித்துக் கொண்டு கத்தினாள், நான் எங்கும் போக மாட்டேன். நான் தத்தெடுக்கப்பட மாட்டேன். நீங்கள் போங்கள் என்று. அவளின் கூச்சல் என் ஆத்மாவை உலுக்கியது. நான் உடனே கத்தினேன். அவள் போக விருப்பமில்லை என்றால் ஏன் கட்டாயப்படுத்துகிறீர்கள்? அந்த பெண் கோபத்துடன் என்னை பார்த்து சொன்னாள், உங்களுக்கு எங்கள் வேலையில் என்ன தொந்தரவு? மௌனமாக இருங்கள். நீ வருகிறாயா அல்லது மனோஜ் சாரை அழைக்கட்டுமா? இதை கேட்டு அந்த சிறுமி பயந்து நடுங்கினாள். ஆனால் அந்த வார்டன் அவளை வலுக்கட்டாயமாக இழுத்து கொண்டு போனாள். நானும் உடனே வெளியே ஓடினேன். எல்லா குழந்தைகளும் ஒரு மூலையில் நின்று பயத்தால் நடுங்கிக் கொண்டிருந்தன. கௌரியை வார்டன் பலவந்தமாக அழைத்துச் சென்றிருந்தாள். என் இதயம் வேகமாக அடித்துக் கொண்டிருந்தது. விஷயம் சாதாரணமாக தெரியவில்லை. ஏதோ பெரிய குழப்பம் நடந்து கொண்டிருந்தது. ஒரு பெரிய சதித்திட்டத்தின் பகுதியாக இருப்பது போல் தோன்றியது. அதுவும் இந்த அப்பாவி குழந்தைகளுடன். நான் ஏற்கனவே இதை உணர்ந்திருந்தேன். இங்கு பெண் குழந்தைகளை மட்டுமே தத்தெடுப்பார்கள். இதுவரை ஒரு ஆண் குழந்தைகளை கூட தத்தெடுக்கப்படவில்லை. நான் இங்கு வந்து 2 மாதங்களுக்கு மேலாகிவிட்டது. இது எந்த அறியாத விஷயமும் அல்ல, மாறாக ஒரு ஆழமான ரகசியம். ஒரு சட்டவிரோத வியாபாரம் நடைபெறுகிறது. தற்போது நான் மௌனமாக இருந்தேன். ஏனெனில் அவசரத்தில் பெரிய ஆபத்தை உருவாக்க விரும்பவில்லை. 2 நாட்கள் கடந்துவிட்டன. சூழ்நிலை முற்றிலும் சாதாரணமாக இருந்தது. நான் காலையில் என் டியூட்டியில் வந்துவிட்டேன். வார்டன் இன்னும் எழுந்திருக்கவில்லை. நான் சில குழந்தைகளுடன் வெளிப்படையாக பேச விரும்பினேன். ஆர்யன் என்ன சொன்னான் என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் எல்லா குழந்தைகளும் தத்தெடுக்கப்படுவதை பயப்படுகிறார்கள்? நான் நேராக சிறுவர்கள் அறைக்கு சென்றேன். சில குழந்தைகள் எழுந்து விட்டனர். சிலர் இன்னும் தூங்கிக் கொண்டிருந்தனர். நான் அப்போதுதான் எழுந்த ஒரு சிறுவன் அருகில் அமர்ந்தேன். அவன் எனக்கு வணக்கம் கூறினான். நான் அவன் தலையில் கை வைத்து கேட்டேன், உன்னிடம் ஒரு கேள்வி கேட்கலாமா? சொல்வாயா? அவன் மெதுவாக தலையை ஆட்டினான். நீ ஆரியனை அறிவாயா? இதை கேட்டதும் அவன் கண்களில் கண்ணீர் துளிர்ந்தது. தலையை குனிந்தவாறு மெல்லிய குரலில் சொன்னான், சார், அவன் என் சிறந்த நண்பன். நாங்கள் இருவரும் இந்த படுக்கையில் ஒன்றாக தூங்குவோம். இப்போது அவன் இல்லை.
அவனை மிகவும் நினைத்து பார்க்கிறேன். அவன் மிகவும் நல்லவன். எப்போதும் மற்றவர்களை பற்றி சிந்திப்பான். சில சமயம் தனது தட்டில் உணவை கூட எங்களுக்கு கொடுப்பான். ஆனால் பாருங்கள், இன்று அவன் எங்களிடையே இல்லை. அதனால்தான் சொல்வார்கள், உன்னை விட மற்றவர்களுக்காக அதிகம் சிந்திக்காதே, இல்லையென்றால் இப்படித்தான் கொடூரமாக கொல்லப்படுவாய் என்று. அவன் வார்த்தைகள் என்னை அதிர்ச்சிக்குள்ளாக்கின. நான் கேட்டேன், என்ன அர்த்தம்? அவன் தற்கொலை செய்து கொண்டானே, மாடியிலிருந்து குதித்து தன் உயிரை மாய்த்து கொண்டானே. இதை கேட்டதும் அவன் என்னை கூர்மையாக பார்த்து சொன்னான், நீங்கள் டாக்டர் தானே? தற்கொலை மற்றும் கொலைக்கு இடையே உள்ள வித்தியாசத்தை நீங்கள் புரிந்து கொள்ளவில்லையா? 2 மாடிகளிலிருந்து விழுந்தவன் எப்படி இறந்துவிட முடியும்? என் இதயம் திடீரென நின்றுவிட்டது போல் இருந்தது. நான் சொன்னேன், ஆம், எனக்கும் சந்தேகம் இருந்தது. ஆனால் முழு நம்பிக்கை இல்லை. நீ சொல்ல முடியுமா, அவன் மனோஜ் சாரின் அறையில் என்ன கேட்டான்? ஏன் எல்லோரையும் தத்தெடுப்பதை தவிர்க்கச் சொன்னான்? வார்டன் ஏன் அவனை அடித்தாள்? அவன் என்னை உற்று பார்த்து சொன்னான், நான் எல்லாவற்றையும் சொன்னால் எனக்கு பெரிய பிரச்சனை வரும். நான் என் வாழ்க்கையை ஆபத்தில் வைக்க விரும்பவில்லை. மன்னிக்கவும் சார் என்றான். இவ்வாறு கூறிவிட்டு அவன் எழுந்து குளியலறைக்கு சென்றான். நான் அப்படியே உட்கார்ந்து மரத்து போனேன். இப்போது எனக்கு முழு நம்பிக்கை ஏற்பட்டுவிட்டது. ஆரியன் தற்கொலை செய்து கொள்ளவில்லை, அவன் கொல்லப்பட்டான். இப்போது அவனை கொன்றவர் யார் என்பதை கண்டுபிடிப்பது அவசியம். ஆரியனை கொல்ல முடிந்தால் நானும் அந்த ஆபத்திலிருந்து பாதுகாப்பாக இல்லை. இனி நான் அநீதியை பொறுத்து கொள்ள முடியாது. மனிதாபிமானத்தின் பெயரில் நான் ஏதாவது செய்ய வேண்டியிருந்தது. நான் நேரத்திற்கு முன்பே விடுப்பு எடுத்து மனோஜ் சாருக்கு தகவல் கொடுத்து வீட்டிலிருந்து வெளியேறினேன். ஆனால் எனது உண்மையான இலக்கு போலீஸ் ஸ்டேஷன். என் நண்பருடன் இந்த விவகாரத்தை பற்றி பேச விரும்பினேன். அவர் ஏதாவது உதவி செய்யலாம். போலீஸ் ஸ்டேஷனுக்கு சென்றபோது அவர் அங்கு இல்லை. மிகவும் வருத்தமாக இருந்தது. முன்பே கால் செய்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும். அங்கிருந்தே கால் செய்ததில் அவர் சுற்றுப்பயணத்தில் இருப்பதாகவும் 2-3 மணி நேரத்தில் திரும்புவார் என்றும் தெரிந்தது. ஏமாற்றத்துடன் வீடு திரும்பினேன். ஆனால் என் மனம் இன்னும் அனாதை ஆசிரமத்திலேயே சிக்கியிருந்தது. குழந்தைகளின் தத்தெடுப்பு, ஆரியன் கொலை இவை எளிய சம்பவங்கள் அல்ல. இரவு எப்படியோ கடந்து கொண்டிருந்தது. ஆனால் எனக்கு ஒரு கணம் கூட தூக்கம் வரவில்லை. என் மனதில் ஒரே எண்ணம் சுழன்று கொண்டிருந்தது. நீங்கள் ஒரு டாக்டர், உங்களுக்கு புரியவில்லையா? அது தற்கொலை அல்ல, கொலை என்று. இவை வெறும் வார்த்தைகள் அல்ல. இப்போது எனக்கு முழுமையாக புரிந்துவிட்ட ஒரு உண்மை. அடுத்த நாள் காலை சூரியன் முழு வீச்சில் ஒளி வீசிக் கொண்டிருந்தது. நான் இன்றும் வழக்கத்திற்கு முன்பே அனாதை ஆசிரமத்திற்கு வந்துவிட்டேன். ஆனால் இன்று அங்கு ஒரு பெரும் குழப்பம் நிலவியது. கௌரியின் பிரேதம் ஆசிரமத்திற்கு கொண்டு வரப்பட்டிருந்தது.
நான் உடனே அவள் பக்கமாக ஓடினேன். ஆனால் மனோஜ் என்னை அவளை பரிசோதிக்க தடுத்தார். அவர் என்னை பார்த்து சொன்னார், போங்கள், உங்கள் அறைக்கு சென்று உங்கள் வேலையை கவனியுங்கள். குழந்தை இறந்துவிட்டாள். நாங்கள் அவளை இறுதி ஈமச்சடங்குக்கு மரண சான்றிதழுக்கு அனுப்புகிறோம் என்றார். அவரது வார்த்தைகளை கேட்டு நான் உடனடியாக பதிலளித்தேன். ஆனால் சார், விசாரணை நடத்த வேண்டும். இந்த அப்பாவி குழந்தை எப்படி இறந்தாள்? 2 நாட்களுக்கு முன்புதான் அவள் தத்தெடுக்கப்பட்டாள். திடீரென என்ன நடந்தது? அவர்கள் அவளை கொன்றுவிட்டார்கள். அவள் முழுமையாக ஆரோக்கியமாக இருந்தாள். அவர் பதிலளித்தார். குழந்தைக்கு புற்றுநோய் இருந்தது. அங்கு சென்றதும் நிலைமை மோசமாகி அவள் இறந்துவிட்டாள். யாரும் அவளை கொல்லவில்லை. நோயால் இறந்தாள். நீங்கள் போய் உங்கள் வேலையை செய்யுங்கள் என்றார். ஆனால் இப்போது என் கால்கள் நிற்கப் போவதில்லை. இந்த குழந்தைதான் என்னிடம் உதவிக்கு கெஞ்சியிருந்தாள். நான் அவளுக்கு உதவ முடியவில்லை. நான் முன்னேறி குழந்தையின் அருகே சென்றேன். நான் அவள் அருகே அமர்ந்தபோது அவளது கழுத்தில் ஒரு கத்தியின் தெளிவான குறி தெரிந்தது. உண்மை வெளிச்சத்திற்கு வந்துவிட்டது. நான் இந்த நிலையில் அவளை அப்படியே விட முடியாது. முதலில் ஆரியன், பிறகு கௌரி. இது போன்று எத்தனை குழந்தைகள் இந்த அனாதை ஆசிரமத்தில் கொல்லப்படுகின்றன. இவை அனைத்திற்கும் பொறுப்பானவர்கள் மனோஜ் மற்றும் அவரது ஊழியர்கள். நான் உடனடியாக என் மொபைலை எடுத்து என் போலீஸ் அதிகாரி நண்பருக்கு ஒரு செய்தி அனுப்பினேன். அவர் தனது அணியுடன் உடனடியாக இங்கு வர வேண்டும் என்று. இதற்கிடையில் ஆசிரம ஊழியர்கள் கௌரியின் பிரேதத்தை எடுத்துச் செல்ல முன்வந்தனர். ஆனால் நான் அவர்களை பேச்சில் சிக்க வைத்து 10-15 நிமிடங்கள் தடுத்து நிறுத்தினேன். அதே நேரத்தில் வெளியே போலீஸ் சைரன்களின் ஒலி கேட்டது. சில நிமிடங்களில் போலீஸ் அதிகாரிகள் ஆசிரமத்திற்குள் நுழைந்தனர். மனோஜை கைது செய்தனர். மற்ற ஊழியர்களையும் கைது செய்தனர். கௌரியின் கழுத்தில் கத்தியின் ஆழமான குறி தெளிவாக தெரிந்தது. இது ஒரு கொலை. எந்த நோயாலும் இறக்கவில்லை. எல்லா குழந்தைகளும் ஒரு மூலையில் நடுங்கிக் கொண்டு அழுது கொண்டிருந்தன. நான் உடனே கௌரியின் பிரேதத்திற்கு அருகில் சென்றேன். என் கண்களில் கண்ணீர் வழிந்தோடியது. இன்று கௌரி ஒரு எடுத்துக்காட்டாக மாறிவிட்டாள். தன் உயிரை கொடுத்து எத்தனையோ அப்பாவி உயிர்களை காப்பாற்றினாள். மனோஜின் முகம் என் மனதை உலுக்கியது. இப்போது என் வாழ்க்கையின் ஒரே நோக்கம் இந்த அப்பாவி குழந்தைகளை காப்பாற்றுவது. போலீஸ் மனோஜை காவலில் வைத்தனர். விரைவில் அவர் உண்மையை ஒப்புக்கொண்டார். இந்த அமைப்பு உண்மையில் ஒரு அனாதை இல்லமாக இருந்ததா அல்லது வேறு ஏதாவதா? இவர்கள் இந்த முழு வலையையும் ஒரு தவறான நோக்கத்துடன் தயாரித்தனர். அனாதை குழந்தைகளை காட்டி மக்களிடமிருந்து நிதி திரட்டப்பட்டது. அதே குழந்தைகளை விற்று பணம் சம்பாதிக்கப்பட்டது. இந்த பெண் குழந்தைகளை தத்தெடுக்கும் நோக்கம் அவர்களின் வாழ்க்கையை மேம்படுத்துவது என்பது அறவே இல்லை.
மாறாக அவர்களை நகரத்தில் தள்ளுவதாக இருந்தது. இந்த குழந்தைகளை அப்படியான நாடுகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அங்கு அவர்களிடம் கட்டாயப்படுத்தி வேலை வாங்கப்பட்டது. அவர்களின் முதுகில் இந்த மனிதர்கள் கெட்ட பணம் சம்பாதித்தனர். கௌரியை ஆரியன் முன்னரே எச்சரித்து விட்டான். அவள் ஒரு சிறிய குழந்தை. அவளுடைய இதயத்திலும் மனதிலும் இந்த எண்ணம் பதிந்துவிட்டது. எந்த விதத்திலும் அவள் தத்தெடுக்கப்படக்கூடாது என்பதுதான். அங்கு சென்றவுடன் அவள் இவ்வளவு குழப்பத்தை உண்டாக்கினாள், இவ்வளவு தொல்லையை ஏற்படுத்திவிட்டாள். இறுதியாக அவர்கள் கோபத்தில் அவளுடைய தொண்டையை கத்தரித்து விட்டனர். நான் உணர்வுடன் இருந்தபோது அவளுடைய கழுத்தில் இருந்த அந்த வெட்டு தடயத்தை பார்க்காவிட்டால் கௌரியின் மரணம் இயற்கையானது அல்ல, மாறாக அவள் கொடூரமாக கொல்லப்பட்டாள் என்பது எனக்கு தெரிந்திருக்காது. அன்று நான் அவர்களுடைய பேச்சுக்களை கேட்டேன். சரி, மீதமுள்ள 4 பெண் குழந்தைகளையும் விற்றுவிடுவோம். சிலரை இங்குள்ள ஒரே ஒரு நபருக்கு விற்று பணம் சம்பாதிப்போம். பெண்களும் போய்விடுவார்கள், பணமும் வந்துவிடும். இதைவிட அதிகம் ஒன்றும் புரியவில்லை. ஆனால் அந்த சிறிய குழந்தை எல்லா பெண் குழந்தைகளுக்கும் தெளிவாக எச்சரிக்கை கொடுத்துவிட்டாள். எதுவாயினும் எந்த விலைக்காவது தத்தெடுக்கப்படக்கூடாது என்பதுதான். இன்று நான் அந்த அப்பாவி குழந்தைகளுக்கு மரியாதை செலுத்துகிறேன். அவள் தன் உயிரை கொடுத்து ஒரு பெரிய செயலை செய்து காட்டினாள். அவளால் தான் பல குழந்தைகளின் வாழ்க்கை நகரத்தில் செல்வதிலிருந்து தப்பித்தது. அந்த குழந்தைக்கு இப்போது பாதுகாப்பான மற்றும் நல்ல சூழல் கிடைத்துவிட்டது. கௌரி மற்றும் ஆரியனின் கதை மிகவும் உணர்ச்சிகரமாக மற்றும் சிறப்பாக வெளிப்படுத்தப்பட்டது. இன்றும் அனாதை இல்லத்தில் குழந்தைகள் அவர்களின் இருவருக்கும் மரியாதை செலுத்துகின்றன. யாரால் இன்று அவர்கள் அனைவரும் உயிருடன் இருக்கிறார்கள் மற்றும் சாந்தமான வாழ்க்கை வாழ்கிறார்கள். இப்போது நான் ஒரு நல்ல மருத்துவமனையில் வேலை செய்கிறேன். அந்த மிருகங்களை பிடித்து கொடுத்ததற்காக அரசாங்கம் எனக்கு ஒரு மரியாதைக்குரிய வேலையை அளித்தது. நான் என் வாழ்க்கையில் இருந்து ஒரு பாடம் கற்றுக்கொண்டேன். உங்களுக்குள் மனிதத்துவம் இன்னும் உயிருடன் இருந்தால் மேலே இருப்பவர்கள் உங்களுக்கு நிச்சயமாக வழங்குவார். நீங்கள் சிறியவராக இருந்தாலும் அல்லது பெரியவராக இருந்தாலும் மனிதத்துவமே மிக முக்கியமானது. மனிதத்துவம் இல்லையென்றால் நீங்கள் எதையும் செய்ய முடியாது. இத்துடன் இந்த கதை முடிந்தது. கதை.